அனைவருக்கும் வணக்கம். நம்ம லவ் பண்ணுற பையனுக்கும் சரி, இல்லை பொண்ணுக்கும் சரி, கொஞ்சம் வித்தியாசமான கிஃப்ட் கொடுக்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே பொதுவாகவே இருக்கும். அதனால நம்ம பல விதமாக மண்டையை கசக்கி யோசித்து பல பேர்ட்ட ஐடியா கேட்டு ஒரு வயசில் பண்ணியிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் தாண்டி அதிகபட்சமாக வந்து ஒரு லவர்ஸுக்கு வந்து அதிகபட்சமாக ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம், இல்லை வாட்சு, இல்லை அப்படின்னா ஏதாவது வித்தியாசமான கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது டெடி பேரோ இல்லை ஏதாவது வேலட்டோ இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுப்போம், பர்ஸ் ஏதாவது வாங்கி கொடுப்போம். இதெல்லாம் தாண்டி ஒரு நம்ம வந்து வேறு மாதிரி வித்தியாசமாக ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பொண்ணு ஒரு பையனுக்கு கொடுத்த கிஃப்ட்டு இது வரைக்கும் வரலாற்றுல யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு கேவலமான கிஃப்ட்டு கொடுத்துருக்கு இந்த பொண்ணு. இந்த பொண்ணு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம லவ்வருக்கு வேறு வித்தியாசமான ஒரு புதுமையான ஒரு கிஃப்ட்டை பிடிக்கணும் கொடுக்கணும், ரெண்டாவது அந்த கிஃப்ட்டை ரொம்ப பிடிச்சிருக்கணும் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்த்துட்டு வித்தியாசமாக யோசிச்சு, குட்கா இருக்குல்ல, நம்ம சாப்பிடுவோம் தெரியுமா குட்கா, அது தமிழ்நாட்டில் குட்கா கிடையாது. ஆந்திரா கர்நாடகாலேருந்து மேலே போனோம் அப்படின்னா நார்த் சைடு எல்லாமே சாங் பாக்கெட் தொங்குற மாதிரி நம்ம ஊரில் சாங் பாக்கெட் தொங்கும் தெரியுமா, அந்த மாதிரி வ மாநிலங்களில் பாக்கெட் பாக்கெட்டு சரஞ்சரமாக பெட்டிகள் தொங்கிட்டு இருக்கும் குட்கா. குட்கா மட்டும் இல்லாமல் அந்த பாக்கு பாக்குல மசாலா, அந்த மசாலாவுக்கு உள்ள ஒரு சின்ன பா பாக்கெட் மாதிரி வச்சு கொட்டி மிக்ஸ் பண்ணி தான் அந்த குட்கா யூஸ் பண்ணுவாங்க. அந்த குட்கா வந்து மொத்தமாக பண்டலாக வாங்கிட்டு போய் பொக்கே பண்ணுவாங்கல்ல, இந்த பொக்கே பண்ணுற இடத்துல கொண்டு போய் கொட்டி இருக்கு டேபிளில். கடைக்காரர் சொல்லியிருக்காரு, நாங்கள் குட்காலாம் வாங்குறது இல்லாமல் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு. இல்லை எனக்கு குட்காவில் வந்து எனக்கு பொக்கே செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே கடைக்காரர் பேதரிச்சு பார்த்துருக்கேன், யாரா அந்த பொண்ணு லூஸாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையில் பார்த்துருக்காரு கடைக்காரர். என்னம்மா சொல்கிற, இதில் இதில் எப்படிமா குட்கா பண்ண முடியும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு இந்த ரோஸில் பண்ணுவீங்களா பொக்கே, அதே மாதிரி எனக்கு குட்காவில் பண்ணி கொடுங்க, எப்படியா பண்ணி கொடுங்க, இன்னும் எல்லாம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொன்னோடனே, இந்த பொண்ணு யாரை வித்தியாசமாக யோசிக்குது, லூஸாக இருக்க மாட்டேங்குது மாதிரி மனநிலைமையில அவரும் நமக்கு தேவை காசு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு சின்ன சின்ன குச்சியில் எடுத்து அந்த குட்கா பின்னாடி ஒரு பாக்கெட்டில் குட்கா பாக்கெட்டில் பின்னாடி குச்சியை வச்சு ஒட்டி ஒரு வித்தியாசமாக செஞ்சு கொடுத்துருக்காரு. இதை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அவங்களோட சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணதுக்கப்புறம் பல பேர் பல விதமான கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்கள் வந்து உங்கள் லவ்வருக்கு வந்து புற்றுநோய் இலவசமாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மவுத் கேன்சர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் நீங்கள் வந்து ஊக்குவிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. இதை தவிர்த்து பல பேர் பலவிதமான கமெண்ட்களை அவர் சைட்லேருந்து தெரிவிச்சுட்டு வராங்க. பல பேர் எதிர்ப்பு, பல பேர் காமெடியாக, பல பேர் ரொம்ப மோசமான பேர்டு வேர்ட்ஸ்லையும் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இதை வந்து எல்லாரும் கொடுக்குற மாதிரி கிஃப்ட் கொடுத்தா சந்தோஷமாக இருக்காது, இது வந்து லவ்வருக்கும் பிடிச்சிருக்கணும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு பொண்ணு எந்த அளவுக்கு யோசிச்சு வித்தியாசமான கிஃப்ட் அப்படின்னா வேற மாதிரியான ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அந்த குட்கா பாக்கெட்டை அது ரோஸ் மாதிரி செட் பண்ணி பொக்கே மாதிரி வடிவில் செஞ்சு கொடுத்து வித்தியாசமாக இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க அவங்களோட லவ்வரை. இந்த வீடியோ பார்க்குறவங்க இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களோட கருத்துக்களை கமெண்ட் தெரிவிங்க. அடுத்த ஒரு வயலான விஷயத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.